நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகுது. இந்த நான்கு கிரகங்களை வைத்துத்தான் நம்ம வருட பலன்களே சொல்றோம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் ஒரு ராசிக்கு பயிற்சி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த கிரகங்கள் மட்டும்தான் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள். இந்த நான்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கின ஒரு நாலரை மாசத்துக்குள்ளேயே பயிற்சி ஆகுது. அதனால இந்த பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னா தான் சரியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகள் என்ன நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். எந்த கிரகங்கள் எப்பப்ப பயிற்சி ஆகுது அப்படின்னா, சனி வந்து மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகுது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு. குருவானது மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுது. இது வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே மாதிரி ராகு கேதுக்களும் மே மாசம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகுது. ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் வரப்போகுது. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்க ராசியான துலா ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். முதல்ல சனி. சனி வந்து உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வருது. ஆறுல சனி வருது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு. ஆறுல சனி வந்துட்டாலே கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். உடம்புல இருக்கிற நோய் நொடிகள் எல்லாமே தீந்துரும். உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். இப்படி அனைத்து விதத்திலையுமே யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆறாம் வீட்டுல சனி இருக்கிறது. ஆக வந்து பன்னெண்டு ராசிகள்ல மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இந்த ரிஷப ராசியும் துலா ராசியும் தான். அதுல துலா ராசிக்கு இன்னும் கூடுதலான யோகங்களை கண்டிப்பா அந்த சனி பகவான் தருவாரு. சரி, ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் எந்தெந்த வீடுகளை பாக்குது, அதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்குங்கிறதையும் நாம இப்ப பார்ப்போம். ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கும். எட்டாம் இடங்கிறது அடுத்து உங்களுடைய பணம், எதிர்பாராத தனவரவு, வெளியூர் பிரயாணம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான். எட்டாம் வீட்டை சனி பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. அது ஆறாம் வீட்டுல குரு வீட்டுல நின்று பார்க்கறது இன்னும் கூடுதல் சிறப்பு தான். நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு ராஜ யோகாதிபதி சனி. அது பார்க்கிற இடம் இடமெல்லாமே சிறப்பு மிக்கதாகத்தான் இருக்கும். அது பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. வெளிநாடு போறக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். அதே மாதிரி மூணாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறாரு. மூணாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிகப்பெரிய வெற்றியும் நல்ல புகழையும் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல சனி பகவான் இருக்கிறாரு. மூணாம் இடங்கிறது வந்து முயற்சி, கீர்த்தி, வெற்றி, உங்களோட இளைய சகோதரம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். மூணாம் வீட்டை சனி பார்க்கறதுனால நல்ல துணிச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எதுலையுமே துணிஞ்சு செயல்படுவீங்க, அதனால வெற்றியும் அடைவீங்க. ஆக சனி ஆறாம் வீட்டுல நின்று அனைத்து விதமான யோகங்களையும் நன்மைகளையும் துலா ராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு செய்ய இருக்குது. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. இது வந்து கோச்சார பலன்கள் தான். இந்த டைம்ல வந்து உங்க ஜாதகத்திலையும் நல்ல யோக திசைகள் நடந்தது அப்படின்னா பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோக அமைப்புகளும் ஏற்படும். நீங்க உங்க ஜாதக பலன்களை பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. சரி, அடுத்தது வந்து குரு எங்க வருது, அதனால என்ன நன்மைகள்னு பார்ப்போம். குரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருங்குவாங்க. ஒன்பதுல குரு இருந்தா நல்லா வந்து வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக லாபம், நல்லா ஓடி ஓடி உழைப்பீங்க. நிறைய ஊர்கள் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி ரொம்பவுமே நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல தான் குரு பகவான் அமர்றாரு. ஆக சனி குரு இந்த ரெண்டுமே நல்ல யோகத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறதுனால துலா ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரொம்பவுமே கொடுத்து வச்ச ராசிக்காரங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான நன்மைகளை சனியும் குருவும் செய்ய காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா விதமான பாக்கியங்களையும் அனுபவிப்பீங்க. ரொம்ப லக்ஸரியா வாழ்வீங்க. எல்லா சுகபோகங்களும் இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், குருவாலையும் சனியாலையும். சரி, குரு ஒன்பதாம் வீட்டுல நின்று எந்தெந்த வீடுகளை பார்க்குது, அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டுல நின்று உங்க ராசியை பார்க்குது. ராசியை பார்த்துட்டாலே ரொம்ப தெளிவான சிந்தனைகள் இருக்கும். எதுலையுமே வந்து நிதானம் இருக்கும். எதையும் யோசிச்சு செயல்படுவீங்க. அதனால கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. மூணாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. இதனால எதுக்குமே தயங்காம முயற்சி எடுப்பீங்க. பயங்கிறது ஒரு துளி கூட இருக்காது. நல்ல வெற்றிகள் அடைவீங்க. எந்த காரியத்தை தொட்டாலும் அதுல ஜெயிப்பீங்க. நீங்க தொட்ட காரியம் ஜெயிக்கும். அப்படி ஒரு யோக காலகட்டம் தான் துலா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடக்க இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் வீட்டையும் குரு பார்க்கறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு தரும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை எல்லாம் இருந்தாலும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துலா ராசிக்காரங்க திருமண வயதுல இருந்தா திருமணம் கைகூடும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்க வைக்கும், வீடு கட்ட வைக்கிறதுக்கான அமைப்புகளையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. ஆக வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்க போகுது. எல்லா விதத்திலையுமே நன்மை தரக்கூடிய அமைப்புகள்ல தான் இந்த சனியும் குருவும் இருக்குது. சரி, அதே மாதிரி ராகு கேது எங்க அமருது, அதனால நன்மைகள் நடக்குமா என்ன நடக்குங்கிறதையும் பார்த்துருவோம். ராகு உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல அஞ்சாம் வீட்டுல ராகு நின்னுது அப்படின்னா அதிர்ஷ்டத்தை குறைக்குமானா கண்டிப்பாக இருக்காது. இன்னும் கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரும். ஏன்னா அது குரு பார்வையில தான் இருக்குது. குருவோட பார்வையில ராகு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப ரொம்ப நல்ல விதமா கை கொடுக்கும். எதை தொட்டாலும் நீங்க ஜெயிப்பீங்க. எது நீங்க நினைச்சாலும் அது நடக்கு. எந்த காரியத்தை நீங்க கையில் எடுத்தாலும் அதுல கண்டிப்பா வெற்றி தான் வந்து சேரும். இப்படி எல்லா விதத்திலையுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சனி பகவான் தருவாரு. பதினொன்னுல கேது நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்னுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையே செய்யும். அதுலயும் பாவ கிரகங்கள் இன்னும் கூடுதல் நன்மைகளை செய்யும். கேது பதினொன்னுல நிக்கிறதுனால எல்லா விதமான அமைப்புகளையும் உங்களுக்கு தரும். தெய்வத்தின் வழிபாட்டின் மூலியமாக இன்னும் கூடுதல் சிறப்புகள், கூடுதல் அதிர்ஷ்டங்களை இந்த கேது பகவான் உங்களுக்கு பெற்று தருவாரு. ஆக வந்து பன்னெண்டு ராசிகள்லயே வந்து துலா ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரொம்ப யோகமான ஆண்டாக இருக்குது. இந்த டைம்ல உங்க தசாபுக்திகள், உங்க ஜாதகங்கள் நல்லபடியாக இருந்துருச்சுன்னா நீங்க இந்த வருஷத்துல சம்பாதிக்கக்கூடிய காசுக்கு அளவுகளே இருக்காது. அந்த அளவுக்கு சம்பாரிச்சு நல்ல பேர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நீங்க அடைஞ்சிருவீங்க. கடன், நோய், வம்பு வழக்குகள் எதுவுமே இருக்காது. நீங்க எடுத்து வைக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி தான். அப்படி ஒரு அமைப்புகளை துலா ராசிக்காரங்க இருக்க போறீங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.